நான் இன்றைக்கி உங்களுக்காக அருமையான மென்மையான ஒரு ரெசிபி கொண்டு வந்திருக்கேன்.
அதை செய்கிறதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு வந்து பால் எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஈஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய அளவை பொறுத்து கூடவோ குறைச்சா சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு இதை ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சுருங்க. கரெக்டாக 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், அதில் வந்து ஓரளவு வந்து நுர தள்ளி வந்திருக்கு பாருங்கள். இந்த நேரத்தில் இது கூட ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். கூடவே வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த இடத்துல மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த முட்டை எண்ணெய் எல்லாமே வந்து நல்லா கலக்கிற அளவுக்கு நல்லா கலந்து கலந்து விடுங்க. நீங்கள் கலக்கக்கூடிய பக்குவம் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா தோசை மாவோட கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போ நமக்கு தேவையான பக்குவத்துக்கு நல்லா கரைப்பட்டுருச்சு. இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு கரெக்டாக வந்து 3லேருந்து 4 நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா புளிச்சிருக்கும். இப்போ நான் உங்களுக்கு கரண்டியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக வந்து அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் வந்து கால் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியில் எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் எடுத்து அதில் வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி எடுத்து அந்த குழிக்கரண்டியில் ஊற்றுனீங்கன்னா ஊற்றிட்டு மெதுவாக இந்த மாதிரி ஆட்டி விடுங்க. ஆட்டி விட்டுட்டு சைடில் இருக்க எண்ணெய் எடுத்து அந்த மாவில் வந்து ஊற்றி விட்டீங்க அப்படின்னா நல்லா பொங்கி வரும். ஓரளவு நல்லா பொங்கி இந்த மாதிரி வந்த உடனே மெதுவாக சாய்ச்சிங்க அப்படின்னா அந்த குழிக்கரண்டியிலிருந்து அந்த மாவு மெதுவாக சாஞ்சு விழும். பாருங்கள், பார்க்க சூப்பராக இருக்குது. இதே போல் அடுத்து இருக்கக்கூடிய உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மாவு எடுத்துகிட்டு அந்த குழிக்கரண்டியில் ஊற்றிட்டு மெதுவாக ஆட்டுங்க. சைடில் இருக்க எண்ணெயை எடுத்து அந்த மாவில் ஊற்றிக்கோங்க. ஊற்றுனீங்க அப்படின்னா அது நல்லா உப்பலாக வரும். கொஞ்ச நேரத்தில் அது வந்து லூஸ் விட்டு மெதுவாக சாய்ச்சிங்க அப்படின்னா அந்த கரண்டியை அந்த மாவு வந்து தனியாக விழும். இதுதான் பக்குவம். இந்த மாதிரி அடுத்து இருக்கக்கூடிய எல்லா மாவையும் வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் வந்து நல்லா பொன்னிறமாக வந்து அப்படியே பொடப்பலாக வரும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து எடுத்துருங்க. இது ஒரு எளிமையான பக்குவம் தான், எல்லாருமே செஞ்சிடலாம். பிகினர்ஸ், Bachelors எல்லாருமே செஞ்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா ஒரு மென்மையான ஸ்நாக்ஸ் உங்களுக்கு கிடைச்ச மாதிரியும் ஆயிருச்சு, எளிமையான முறையில் செஞ்ச மாதிரியும் ஆயிருச்சு. இந்த பக்குவத்தில் நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே பக்குவத்தில் மீதம் இருக்கக்கூடிய மாவையும் வந்து நீங்கள் ஊற்றி பொன்னிறமாக எடுத்துருங்க. இந்த பக்குவத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் நமக்கு தெரியாமல் போச்சு அப்படிங்கிற உங்களுக்கு ஃபீலிங் வரும். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த எளிமையான மென்மையான ரெசிபியை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.